குத்தகை முறையில் பேராசிரியர்களை நியமிப்பது அண்ணா பல்கலைக்கழகத்தின் புகழுக்கும் பெருமைக்கும் முடிவுரை எழுதும் செயல் என பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் மருத்துவர் anbumaniramadoss கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சென்னை அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு தேவையான பேராசிரியர்களை தினக்கூலி மதிப்பூதியத்தின் அடிப்படையில் குத்தகை முறையில் மட்டும்தான் இனி நியமிக்க வேண்டும் என்று அதன் பதிவாளர் அறிவிப்பு வெளியிட்டிருப்பது அதிர்ச்சி அளிப்பதாகவும், ஆசிரியர் அல்லாத பணிகளில் மட்டுமே மேற்கொள்ளப்பட்டு வந்த குத்தகை முறை நியமனங்கள் இப்போது ஆசிரியர் பணிக்கும் நீடிக்கப்பட்டிருப்பது கேலிக்கூத்து என்பது மட்டுமின்றி அண்ணா பல்கலைக்கழகத்தின் பெருமையை குழி தோண்டி புதைக்கக்கூடியதாகும் என்றும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அண்ணா பல்கலைக்கழகத்தின் ஆசிரியர்கள் நியமன முறை என்பது ஒரு காலத்தில் இந்தியா முழுவதும் போற்றப்படும் ஒன்றாக இருந்தது. ஆனால் இப்போது அண்ணா பல்கலைக்கழக ஆசிரியர்கள் நியமன முறை தரத்தில் அதல பாதாளத்திற்கு சென்றிருக்கிறது என்றும், மனிதவள நிறுவனங்களிடமிருந்து ஆசிரியர்களை வாங்குவதென்பது மளிகை கடைகளிலிருந்து பொருட்களை வாங்குவதை போன்றது தான் என்றும் அவர் கூறியுள்ளார். அண்ணா பல்கலைக்கழக பேராசிரியர்களை குத்தகை முறையில் நியமிப்பது கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் முதலமைச்சர் mkstalin அறிவித்த கொள்கை நிலைப்பாட்டுக்கு எதிரானதாகும். குத்தகை முறை நியமனங்களை டி பிரிவுக்கு மேல் நீடிப்பது குறித்து எந்த கொள்கை முடிவும் எடுக்கப்படாத நிலையில் ஏ பிரிவு பணியான பேராசிரியர் பணிக்கு குத்தகை முறையில் ஆட்களை நியமிக்க அதிகாரத்தை அண்ணா பல்கலைக்கழகம் யார் வழங்கியது என்பது தெரியவில்லை. எனவே உயர்கல்வியின் தரத்தையும் சமூக நீதியையும் குலைக்கும் குத்தகை முறை ஆசிரியர் நியமனங்களை தமிழக அரசு அனுமதிக்கக்கூடாது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் காலியாக உள்ள அனைத்து பேராசிரியர் பணியிடங்களும் முறையான வழிகளில் தகுதியும் திறமையும் உள்ளவர்களை கொண்டு இட ஒதுக்கீட்டை கடைபிடித்து காலமுறை ஊதிய விகிதத்தில் நிரப்பட வேண்டும் எனவும் அதில் அவர் வலியுறுத்தியுள்ளார்.